அதுலேயே முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்போடு வந்தால் அரவணைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அரவணை. ம்
நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம், மத்திய அரசாங்கமாக இருக்கட்டும், நம்மளுடைய மதிப்பிற்குரிய பிரதமர் திரு மோடி அவர்களாக இருக்கட்டும், தமிழ்நாடு மீதும் தமிழர்கள் மீதும் எந்த அளவுக்கு அன்போடு இருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது.
ம் ம்
அடுத்த லைன் என்ன சொல்லியிருக்காரு, அகங்காரத்தோட இருந்தால் விரட்டி அடிப்போம் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம், ஆணவத்துடன் வந்தால் எதிர்த்து நிற்போம், ஜெயித்து காட்டுவோம்னு சொல்லி.
ஸோ ஆணவத்தோட இருப்பது யாரு?
ம்
இப்போ தொழில்துறை அமைச்சர் என்ன சொன்னார்? எதிர்கட்சி தலைவர் கேட்டார் இல்லையா, என்ன திட்டங்கள் கொண்டு வந்தீங்க, எத்தனை எத்தனை தொழிற்சாலைகள் கொண்டு வந்தீங்க, எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தீங்க அப்படின்னு வெள்ளை அறிக்கை கேட்டால் என்ன பண்ணார்?
ம் வெள்ளை அறிக்கை காட்டணும்.
ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்து காமிச்சார்.
சரி.
அதுதான் வந்து ஆணவமாக அகங்காரமாக நாங்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களும் பார்ப்பாங்க.
ம் ம்
நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்க. முதலமை முதலமைச்சருக்கு வந்து ஒரு பதற்றம், ஒரு பயம். ஏன்னா தொடர்ந்து பல மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல்களில் பாஜகவும் பாஜகவுடைய கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிருக்காங்க.
ம் ம்
அதை நம்ம பார்க்குறோம். டெல்லியாக இருக்கட்டும், மத்திய பிரதேசம், ஒடிசா, இன்னைக்கு இப்போ கேரளா, கேரளாவில் நடந்த உள்ளாட்சி தேர்தல் தேர்தல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா மகத்தான வெற்றி பெற்றிருக்காங்க.
தேர்தல்களில் சரி.
பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறமே வந்து இங்கே இருக்கக்கூடிய திமுக ஒரு பதற்றத்திலேயே தான் இருக்காங்க.
ம் ம்
அவங்களுக்கு வந்து பிஜேபி வரக்கூடாதுன்றது அவங்களுடைய ஆசை.
ம்
ஆனால் அதை மீறி நாலரை வருஷம் நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க.
ம்
உங்கள் ஆட்சியில் நீங்கள் நல்ல நல்லபடியாக ஆட்சி பண்ணியிருந்தா, மக்களுக்கான திட்டங்களை நீங்கள் ஒழுங்காக செயல்படுத்திட்டு இருந்தால்,
அது சொல்கிறாரே, நாடே திரும்பி பார்க்கக்கூடிய அரசின் சாதனைகளை கொண்டு செல்லுங்கள், மக்களிடம் கொண்டு போய் சொல்லுங்க, உலகத்திலே எந்த ஆட்சியும் செய்ய முடியாத நம்ம முத்திரை திட்டங்களை நிறைவேற்றிருக்கோம் அப்படின்னு ஒரு நாலஞ்சு திட்டங்களை அவர் பட்டியலிட்டு சொல்றாரு.
அது நீங்கள் டயலாக்லாம் வந்து சொல்லலாம், உங்கள் கட்சிக்காரங்க கிட்ட சொல்லலாம், அது அதை உங்கள் கட்சியினர் அக்செப்ட் பண்ணிப்பாங்க.
ம் ம்
ஆனால் மக்கள் ஏற்றுக்கணும்ல. உங்கள் உங்களுடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கட்டும், வேற எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், எதிர்கொள்வது மக்கள்.
ம் ம்
மழைக்காலத்தில் நம்ம ஒவ்வொரு வருஷமும் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோன்றது இந்த சாலை வழியாக போயிட்டு இருக்க நமக்கு தெரியும்.
சரி.
இப்படி அடுக்கடுக்கா அதே திருவண்ணாமலையில் போன வருஷம் ஒரு பாலம் இடிந்து விழுந்திருக்கு, பதினாறு கோடி ரூபாயில் கட்டின ஒரு புதிய பாலம்.
ம் சரி.
ஸோ இந்த அரசாங்கம் இந்த மாதிரியான டயலாக் விடுறதை விட்டுட்டு மக்கள் நல பணியில் மக்களுக்கான திட்டங்களை ஒழுங்காக செயல்படுத்தலாம் அப்படின்றது தான் மக்களுடைய கருத்து.
ம் ம் இல்லை, என்னன்னா குஜராத்தில் உட்காந்துட்டு எங்களை மிரட்டலான்னு நினைக்கிறீங்க, அது வந்து இங்கே நடக்காது அப்படின்னு சொல்லி திரு உதயநிதி அவர்கள் வந்து குறிப்பிட்டு சொல்கிறாங்க.
அதை தான் சொல்கிறேன். இவங்களுக்கு வந்து எப்போ பாரு மோடியை பார்த்தா பயம் இல்லை, ஈடியை பார்த்தா பயம் இல்லை, குஜராத்லேருந்து மிரட்டுறாங்க. இவங்க பாஜக ஒரு தேசிய கட்சி, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள், திரு நயினார் நாகேந்திரன் அவர்களாக இருக்கட்டும், திரு அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், திரு பொன் ராதாகிருஷ்ணனாக இருக்கட்டும், திருமதி தமிழிசையாக இருக்கட்டும், எல்லாருமே தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் தான்.
ம் ம்
நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தான்.
ம்
உங்களுக்கு தமிழ் மீதும் தமிழ்நாட்டு மேலேயும் இருக்கக்கூடிய அக்கறையும் பாசமும் எங்களுக்கும் இருக்குது.
ம் ம்
இன்னும் நீங்க எத்தனை காலம்தான் பிஜேபி எதிர்ப்புன்ற ஒரு ஒத்தை இலக்கை, ஒற்றை வார்த்தையை வச்சுக்கிட்டு நீங்க வந்து அரசியல் செய்ய போறீங்க?
ம் ம்
மக்களுக்கான நலத்திட்டங்களையும் மக்களுக்கான விஷய நல்ல விஷயங்களையும் நீங்க எப்பதான் செயல்படுத்த போறீங்க?
அம் ஆ
எந்த காலத்திலயுமே திமுக இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்ததில்லை. இது ஏன்னா இவங்களுடைய மக்கள் விரோத போக்குனால தான் இது வரைக்கும் இது இது ஆறாவது முறை ஆட்சியில் இருக்காங்க.
ம் ம்
எந்த ஒரு முறையுமே இரண்டாவது முறை இவங்க ஆட்சிக்கு வந்ததே கிடையாது.
ஆ
ஏன்னா மக்களுடைய எதிர்ப்பலை இவங்க ஆட்சிக்கு மீது எதிர்ப்பலை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இருந்திருக்கு.
இல்லை, அப்படி ஒரு அப்படி ஒரு விஷயமே இல்லை. இப்போ இருக்கக்கூடிய மக்கள் வந்து ப்ரோ இன்கம்பன்சி இருக்கிறேன்னு சொல்றாரு. என்னன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்முடைய மக்களுடைய மக்களுக்கான திட்டங்கள், மக்கள் சென்றடைஞ்சிருக்க திட்டங்கள்லாம் அப்படின்னு சொல்றாரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். இந்த ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கக்கூடிய திட்டங்கள் எங்கேயுமே இல்லாத அளவுக்கு நம்ம திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறோம். இதெல்லாம் யாருமே யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு திட்டங்களுக்கு அதை கொண்டு போய் செயல்படுத்தி இருக்கிறோம். வீட்டுக்கு ஆல்ரெடி நம்ம ஒவ்வொரு ஒரு வீட்டில் ஒரு பயனாளியாக இருக்கக்கூடிய அளவுக்கு திட்டங்கள் கொண்டு போய் சேர்ந்திருக்கோம்னு சொல்றார்.
நீங்க இந்த பதினஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா சட்டம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இந்த பதினைந்து நாள்ல எத்தனை மா மாவட்டங்கள்ல எவ்வளோ பிரச்சனைன்றதை பார்க்கலாம். சேலத்துல ஒரு பிரச்சனை, இப்போ சம் நேற்று திரு திருநெல்வேலியில பாளையங்கோட்டையில க ஸ்கூல் படிக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகள், மாணவிகள், ஒம்போ ஒன்பதாவது படிக்கும் மாணவிகளை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
எதுக்குன்னு நமக்கு தெரியும்.
ம் ம்
இப்படி தொடர்ந்து பல இடங்கள்ல சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுட்டு இருக்கு.
ம் சரி.
இதெல்லாம் வந்து முதல்வர் கவனத்துக்கு யாருமே எடுத்துட்டு போறதில்ல. முதல்வருக்கு மற்ற மாநிலங்கள்ல என்ன நடக்குதுன்றதை மட்டும் தான் சொல்றாங்க போல இருக்கு.
ம்
இந்த மாநிலங்கள்ல இங்க இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல அவருடைய துறைகள்ல என்னென்ன சீர்கேடு இருக்கு, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்றது எந்த அதிகாரிகளும் அவர் அவருடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போறது இல்லை அப்படின்றது தான் தெரியுது. அவர் ஒரு மாய உலகத்திலேயே இருக்காரு. என்னைக்கு திரு அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வந்து அதிமுக பிஜேபி கூட்டணியை உறுதி செஞ்சாரோ அன்னிலிருந்து திமுக வந்து பதத்து பதற்றத்துல தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பயம் வந்துருச்சு, திரும்ப ஆட்சிக்கு வர முடியாதுன்னு.
ம்
ஆனால் தொடர்ந்து பாஜக மேல குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சகோதரர் பேசும்போது சொன்னாரு, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல வந்து பணம் கொடுக்கலன்னு. அந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல ஊழல் அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்கு.
ஆ ம் ம்
அதை வந்து இவங்க வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி கம்ஃபர்டபுளா மறந்துடுறாங்க, மறைச்சிடுறாங்க.
சரி.
கீழடிக்கு இங்க யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. இவர் சொன்னார், நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஏன் ஒத்துக்கல, தம் யாருமே வந்து அதுக்கு எதிர் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை.
ம்
நாங்கெல்லாம் வந்து ப்ரௌட் தமிழியன்ஸ் தான், தமிழர்கள் என்பதுல ரொம்ப பெருமையும் கர்வமும் கொள்றோம்.
ம் ம்
அதனால இந்த கீழடிக்கு தமிழக பாஜக மட்டும் இல்ல, மத்திய பாஜகவும் தேசிய தேசிய பாஜகவும் வந்து இதுக்கு அகெயின்ஸ்டா யாருமே கிடையாது. நீங்க கட்டமைக்கக்கூடிய ஒரு பொய் பிரச்சாரம்.
ம் இல்லை, உடனடியாக
இன்னொன்று எய்ம்ஸை பற்றி சொன்னார். எய்ம்ஸ்ல நான் நான் இல்லை எய்ம்ஸ்ல வந்து நானூற்றி ஐம்பது கோடி செலவு பண்ணி பில்டிங் நடந்துட்டு இருக்கு.
ம்
சுற்றுச்சுவர் தான் இருக்கு.
அதை நம்ம வந்து பார்க்க, நீங்க போய் பாருங்க, நீங்க இப்ப பாருங்க, நீங்க போய் பாருங்க, மதுரையில போய் பாருங்க, இல்ல மதுரையில போய் பாருங்க.
நான் இப்போ வேணா காட்டுவா? சுற்றுச்சுவர் சோறு தான் இருக்கு. காம்பவுண்ட் காம்பவுண்ட் சோறு தான் கட்டி வச்சிருக்காங்க.
ஆல்ரெடி வந்து அங்க நாலு பேட்ச் எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ராமநாத ராமநாதபுரம் மெடிக்கல் காலேஜ்ல படிச்சுட்டு இருக்காங்க.
இல்லை ஸ்டூடெண்ட்டு அதான் மேடம், ஸ்டூடெண்ட் என்ரோல்மெண்ட் இருக்குது. இது திரு மாசு அவர்களே
ஓகே
பில்டிங் எங்க
சொன்னாங்க, பில்டிங்
இருக்கு.
மேடம்?
சொன்னாங்க.
ஸோ அதனால பில்டிங் இல்ல
பில்டிங் எங்க?
ரெண்டாயிரத்தி இல்லை இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வில் கூட திரு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசும்போது என்னென்னா, திரு உதயநிதி அவர்கள் பேசும்போது இதே விஷயத்த சொன்னாங்க.
இல்ல பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒன்று அறிவிச்சாங்க, ஆனால் இப்போ வரைக்கும் அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத சொன்னாங்க.
அதுக்கப்புறம் நீங்க இவங்களுடைய அதுவும் சொல்றேன், உங்களுடைய
பத்து வருஷம் ஆயிடுச்சு மேடம். பத்து வருஷம் பத்து வருஷமா ஒரு ஃப்ளோர் கூட கட்ட முடியலையா?
கட்ட முடியலலாம் இல்லை, கட்டிட்டு இருக்காங்க. நீங்க போய் பாருங்க.
எங்க கட்டுறாங்க?
நீங்க இங்க உட்காந்துக்கிட்டே இல்லைன்னு சொல்லக்கூடாது.
இல்லை, அதை சொல்லுங்களேன், எங்க கட்டியிருக்காங்கன்னு காட்டுங்களேன், எடுத்து காட்டுங்க மேடம்.
இப் நீங்க இப்போ ரெண்டு மூணு நாள் முன்னாடி கூட நம்ம பார்த்தோம்.
ஒரு ஃப்ளோர் ஒரு ஃப்ளோர் கட்டியிருக்காங்கன்னு காட்டுங்க.
ம்
உங்களுக்கு வேணும்னா நான் அந்த ப்ரூஃப் காமிக்கிறேங்க, வெயிட் பண்ணுங்க.
இது இப்போ எடுத்து காட்டுங்க,
நீங்க
ம்
சேட்டலைட் மேப்லேயே தெரியும்.
கேட்டா உடனே நாங்க வச்சிருக்க முடியாதுல. நீங்க அங்க கட்டி, அதாவது நாங்க என்ன அதை ஒளிச்சா வைக்க முடியும்?
ஆமாம், பத்து வருஷமா அதான் பண்ணிட்டு இருக்கீங்க, வச்சிருக்க முடியாதுடா.
ம்
இல்லை இல்லைங்க. அதுக்கப்புறமா ட்ரெயின் மெட்ரோ ட்ரெயினுக்கு கா பணம் கொடுக்கலன்னாங்க.
ம்
Second phase metro metro train சென்னைக்கு வந்து அறுபத்தி நாலாயிரம் கோடி மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்கு.
சரி.
அதே மாதிரி மெட்ரோ டி இது கோயம்புத்தூர் மதுரைன்னு சொன்னாங்க.
ம்
அதில் அந்த டிபிஆர் ரிப்போர்ட் எந்த அளவுக்கு தப்பாக கொடுத்துருக்கீங்க அப்படின்னு மத்திய அரசாங்கம் விலாவாரியாக அவங்களுடைய அறிக்கையை கொடுத்துட்டாங்க.
ம்
கோயம்புத்தூர்ல இந்த எலிவேட்டட் காரிடர்ல இருபத்தி ரெண்டு மீட்டர் இருக்க வேண்டிய இடத்துல பதினைந்து மீட்டரும் சில இடங்கள்ல ஏழு மீட்டரும் இருந்தது.
ம் ம்
அதை நிறைய வாட்டி சொல்லியாச்சு. ஸோ டெக்னிக்கலாக அங்கே பண்ண அங்கே அதை கட்ட முடியாது, வேறு மாற்று ப்ராஜெக்ட் கொடுங்கன்றதையும் தெளிவாக சொல்லிட்டாங்க.
சரி.
ஒவ்வொரு வாட்டியும் இவங்க வந்து ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸை பற்றி பேசும்போது ரொம்ப தவறாக பேசுகிறாங்க.
ம்
அடிமை, கொத்தடிமை, அது இதுன்னு எல்லாம் பேசுகிறாங்க. இதுக்கு நான் வன்மையாக கண்டிக்க விரும்புகிறேன்.
ரைட்.
யார் யாருக்கு அடிமை?
ம்
டிஎம்கே தான் இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ்க்கு அடிமை. ஏன்? இருங்க இருங்க, நீங்கள் டிஎம் டி திமுகவில் என்ன பண்ணீங்க? இந்தி எதிர்ப்பு, இந்தி திணிப்புன்னு போராட்டம் பண்ணீங்களா இல்லையா?
ம்
யாருக்கு அகேன்ஸ்டா பண்ணீங்க? இந்தி திணிச்சது யாரு? காங்கிரஸ். இன்னைக்கு வரைக்கும் நீங்க யாரோட கூட்டணியில இருக்கீங்க? காங்கிரஸோட கூட்டணியில இருக்கீங்க.
ம்
அதுக்கப்புறம் வந்து எமர்ஜென்சி, நான் மிசாவை பார்த்தவன், நீங்க எமர்ஜென்சி எடுத்துட்டு வந்தது யாரு? உங்களுடைய தலைவர்கள் மட்டும் இல்லாம இந்திய அளவில் பல தலைவர்களை ஜெயில அடைச்சது யாரு?
ம் ம்
காங்கிரஸ்.
ம்
அவங்க கூட இன்னைக்கு வரைக்கும் நீங்க கூட்டணியில இருக்கீங்க.
ம்
மனசாட்சியே இல்லாம ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொன்று குவிச்ச அந்த காங்கிரஸ் கூட தான் இன்னைக்கு வரைக்கும் நீங்க வந்து அலையன்ஸ்ல இருக்கீங்க.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் உங்களை வந்துட்டு ஈடியை வச்சு மிரட்டி அறுபத்தி மூணு சீட்டு வாங்கினாங்க. அந்த கதை எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் யாரு கொத்தடிமைங்க? எதுக்கு நீங்க அலையன்ஸ்ல இருக்கீங்க? நீங்க தான் சுயமரியாதையை பத்தி அவ்வளோ பேசுறீங்கல்ல. சுயமரியாதையை பேச பத்தி பேசக்கூட நீங்க இல்ல இல்ல உங்களோ நீங்க நீங்க உங் உங்களை ஃபர்ஸ்டே நீங்க வந்து
தேர்தல் தேர் தேர்தலுக்கான தே தேர்தல் தே தேர்தலுக்கான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிங்கிறது ஒன்றாக இணைத்து அதை தேர்தலுக்காக
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், நீங்க இந்தி இந்தி எதிர்ப்பு பண்றீங்களா இல்லையா?
ம் திணிக்கிறதுக்கு எதிர்ப்புங்கிறாங்க.
இந்திக்கு நீங்க எதிர்ப்பா இல்லையா? ஆமா, இந்தி திணிச்சது யார்? இத்தனை வருஷம் வந்து மத்திய அரசாங்கத்துல இருந்து இந்திய திணிச்சது காங்கிரஸ்.
ம்
அப்ப அவங்க கூட நீங்க வந்து அலையன்ஸ்ல இருக்கீங்கன்னா உங்களுடைய கூட்டணி தான் முரண்பாடான கூட்டணி.
ம்
நீங்க வந்து எந்த தகுதியில பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணியை பத்தி தப்பா பேசுறீங்க?
ம்
இந்த கூட்டணி இருந்தப்போ சகோதரி சொன்ன மாதிரி பதினோரு மெடிக்கல் காலேஜ் கொடுத்துருக்காங்க, பல திட்டங்களை கொடுத்தாங்க.
சரி.
இன்னைக்கு பிஜேபி தமிழ்நாட்டில் ஆட்சியில் இல்லைனாலும் பல திட்டங்களை இந்த மாநிலத்துக்காக கொண்டு வந்துட்டு இருக்காங்க, நேர்மையாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
ம்.
நாங்கள் மக்களுக்கு நல்ல பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்ததுனால தான் நான் இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக தமிழ்நாட்டில் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு எங்களுடைய நம்முடைய மத்திய அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் சொல்றாரு.
ரைட்.